வணக்கம். பன்னிரண்டு மணி செய்திகளுக்காக நான் ஆர் தேவப்பிரியன். இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கள்ளச்சாராயம் அருந்தி சேலம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மேலும் ஒருவர் பலி. ஒட்டுமொத்த உயிரிழப்பு முப்பத்தி ஆறாக உயர்வு. கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு. மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோருக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் அறிவிப்பு. மெத்தனால் கலந்த விஷச்சாராய உற்பத்தி மற்றும் விற்பனையில் ஈடுபட்ட அனைவரையும் கைது செய்ய முதலமைச்சர் உத்தரவு. மெத்தனால் எங்கிருந்து வந்தது என்பதை கண்டறியவும் காவல்துறைக்கு அறிவுரை. கள்ளச்சாராய சம்பவங்கள் நடைபெறாமல் தடுப்பது குறித்து ஆய்வு செய்ய ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைப்பு. மூன்று மாதங்களுக்குள் பரிந்துரைகளை வழங்கும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தகவல். kallakurichi மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை சந்தித்த எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார். kallakurichi கருணாபுரத்தில் வீதி தவறாமல் உயிரிழப்புகள். தெருவுக்கு தெரு ஒலிக்கும் மரண ஓலம். உடல் உழைப்பால் வலியை மறக்க குடிக்கச் சென்று சிகிச்சையில் உள்ள கருணாபுரம் சின்னசாமி. படிக்கும் மகனுடன் தவித்து வரும் மனைவி. kallakurichi யில் கள்ளச்சாராயம் குடித்துவிட்டு சிகிச்சைக்கு வராமல் இருந்த முப்பத்தி இரண்டு பேர் மீட்பு. அரசு மருத்துவமனைகளில் அனுமதித்து சிகிச்சை அளிக்க ஏற்பாடு. கள்ளச்சாராய வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக்கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையீடு. உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அரசு விளக்கம் அளித்த நிலையில் நாளை விசாரிக்கப்படும் என்று நீதிபதி அறிவிப்பு. kallakurichi சோகம் எதிர்காலத்தில் நிகழாமல் காவல்துறையினர் தடுக்க வேண்டும். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வலியுறுத்தல். kallakurichi விவகாரத்தில் திமுக அரசை கண்டித்து மாநிலம் முழுவதுமாக நாளை மறுதினம் ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு பாஜக அறிவிப்பு. kallakurichi கள்ளச்சாராய விவகாரத்தில் உயிரிழந்தவர்களுக்கு சபாநாயகர் இரங்கல். பேரவை அதிர்ச்சியும் துயரமும் கொள்வதாக சட்டப்பேரவையில் பேச்சு. கள்ளச்சாராய மரணங்களுக்கு அரசு நிர்வாகத்தின் அலட்சியமே காரணம் என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கண்டனம். இனியும் இதுபோன்ற துயர சம்பவங்கள் நிகழாத வகையில் நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்தல்.
தேர்வுக்கு முந்தைய நாள் இரவில் நீட் வினாத்தாள் வெளியானதாக பீகாரில் கைதான மூன்று மாணவர்கள் ஒப்புதல். மாணவர்கள், பெற்றோர்கள் உட்பட பதிமூன்று பேரை கைது செய்து காவல்துறையினர் விசாரணை. டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வுக்கான அறிவிக்கை வெளியீடு. உதவி ஆய்வாளர் உட்பட ஐநூற்றி ஏழு பணியிடங்களை நிரப்ப செப்டம்பர் பதினான்கில் முதல்நிலை தேர்வு.
வயிறு எரியுது எரியுது எரியுதுன்னு கண்ணு தெரிய மாட்டேங்குதுமா, கண்ணு தெரிய மாட்டேங்குதுமா. இந்த சாராய கடை ஒழிக்கணும் சாமி.
kallakurichi யில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இது தொடர்பாக விசாரிக்க ஆணையம் அமைத்தும் உத்தரவிட்டுள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டிருக்கூடிய அறிக்கையில் இதுவரை kallakurichi கள்ளச்சாராய விற்பனையில் தொடர்புடைய நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விவகாரத்தில் தீவிர விசாரணை மேற்கொண்டு கள்ளச்சாராயம் தயாரிக்க மெத்தனால் வழங்கியவர்களை கண்டறிந்து அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மெத்தனால் கலந்த கள்ளச்சாராய உற்பத்தி விற்பனையில் ஈடுபட்ட அனைவரையும் கைது செய்ய உத்தரவிட்டு இருப்பதாகவும் மெத்தனால் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது என்பதற்கான மூல காரணத்தை கண்டறிய காவல்துறைக்கு அறிவுரை வழங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டவர்களின் உடல்நிலையை தொடர்ந்து கண்காணித்து சிறப்பு சிகிச்சை வழங்க ஆணையிடப்பட்டிருப்பதாகவும் கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விசாரணை ஆணையம் கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பாக முழுமையாக விசாரித்து மூன்று மாதங்களுக்குள் பரிந்துரை வழங்கும் என்றும் உள்துறை முதன்மை செயலாளர் டிஜிபி kallakurichi மாவட்டத்திற்கு உடனடியாக சென்று இரண்டு தினங்களில் அறிக்கை அளிப்பார்கள் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துக்க நிகழ்வு வீட்டுக்கு வந்தவர்களுக்கு இரவு முழுவதுமாக கள்ளச்சாராயம் விநியோகிக்கப்பட்டதாகவும் கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தவர்களின் வீடுகளில் பந்தல் அமைக்கக்கூட ஆள் இல்லை என்றும் கருணாபுரம் கிராம மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
வர்றதுக்கு வண்டி இல்லை, ஒரு பந்தல் போடுறதுக்கு கூட ஆள் இல்லை, இடமே எதுவுமே இல்லை. எல்லாம் வந்து எல்லாம் டிராஃபிக்காக தான் ஆகுது. எல்லாம் இப்போ பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க.
இப்போ இது இறந்தவங்க எல்லாமே சாராயம் குடிச்சதுனால
எல்லாம் ஒன்லி சாராயம் தான்.
எல்லாமே இந்த என்னைக்கு நேற்று குடிச்சதா முந்தா நேத்தா?
நேற்று முந்தா நேற்று அது ரெண்டும் குடிச்சது தான்.
அவர் உடம்பு சரியா இருந்தார்.
அந்த இறப்புக்கு வந்தவங்க நிறைய பேர் குடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம் சார், அந்த அந்த இடத்துல நிறைய பேர் குடித்தாங்க. ஆனால் இது வரைக்கும் குடிச்ச ஒன்றால முந்தா நேத்து சாப்பிட்டவங்க போகிறா ஒன்று ஒன்றா ஒன்றா மயக்கம் மட்டும் கீழே விட்டாங்க. அந்த டெத்துக்கு வந்தவங்க போகிறா நைட்டு எல்லாம் தங்கியிருக்காங்க போல இருக்குது. தங்கியிருந்து எல்லாம் தெருவாங்க போய் குடிக்குது.
எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்திக்கிறார். நேரலையில் பார்க்கலாம்.
kallakurichi நகரம் கருணாபுரத்தை சுற்றியுள்ள பகுதியில் இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் அந்த பகுதியில் விற்பனை செய்த கள்ள சாராயத்தை இருநூறு பேர் பாதிக்கப்பட்டதாக தகவல் கிடைத்துள்ளன. இந்த கள்ளச்சாராயம் பருகி இறந்தவர்கள் இதுவரை முப்பத்தி ஆறு பேர். மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருவருடைய எண்ணிக்கை சுமார் நூத்தி முப்பத்தி மூணு பேர். இன்னும் பல பேர் இந்த கள்ளச்சாராயம் பருகி பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்று தகவல் கிடைத்திருக்கின்றன. பாதிக்கப்பட்டவர் ஒவ்வொருவராக மருத்துவமனையிலே இன்றைக்கு சேர்க்கப்பட்டு வருகிறார்கள். இந்த கள்ளச்சாராயம் விற்ற பகுதி kallakurichi நகரத்துடைய மைய பகுதி. இந்த கள்ளச்சாராய விற்பனை நடைபெற்ற பகுதிக்கு அருகில் காவல் நிலையம் இருக்கின்றது. அங்கே நீதிமன்றம் இருக்கின்றது. அதோடு இந்த kallakurichi மாவட்டம் தலைமையிடமாக இருக்கின்றது. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இங்கேயே இருக்கின்றார். மாவட்ட ஆட்சித்தலைவரும் இருக்கின்றார்கள். உயர் அதிகாரிகளும் இருக்கின்றார்கள். இன்றைக்கு காவல்துறை சேர்ந்த அதிகாரிகளும் இந்த kallakurichi நகரத்திலே இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்த கள்ளச்சாராய விற்பனை இன்றைக்கு விற்ற காரணத்தினால் அந்த கள்ளச்சாராயத்தை பருகியவர்கள் இன்றைக்கு முப்பத்தி ஆறு பேர் இறந்திருக்கின்றார்கள். இது வேதனையான சூழ்நிலை. அது மட்டுமல்ல, இன்றைக்கு பாதிக்கப்பட்டவர்கள் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை, kallakurichi அரசு பொது மருத்துவமனை, விழுப்புரம் அரசு பொது மருத்துவமனை, சேலம் அரசு பொது மருத்துவமனை இந்த மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டு இன்றைக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் நேற்றைய தினம் நான் தஞ்சை மாவட்டத்திற்கு சென்றிருந்த பொழுது மாலை மூன்று மணி அளவுக்கு எனக்கு கிடைத்த செய்தி, இந்த கள்ளச்சாராயம் குடித்து மூன்று பேர் இறந்திருக்கின்றார்கள், பல பேர் சிகிச்சை பெற்றவர்களால் மருத்துவமனை செய்தி கிடைத்தது. ஆனால் இவ்வளவு அதிகமான பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்த செய்தி மிகுந்த வேதனையும் வருத்தத்தையும் அளிக்கின்றது. இவர்கள் அனைவருமே காலனியைச் சேர்ந்தவர்கள், ஏழைகள். ஆக இப்படிப்பட்ட பகுதியில் இவ்வளவு அதிகாரிகள் இருக்கின்ற மாவட்ட தலைநகரத்தில் காவல் நிலையத்திற்கு பின்புறமே கள்ளச்சாராயம் விற்கப்படுகிறது என்று சொன்னால் இந்த ஆட்சியுடைய நிர்வாகம் எப்படி இருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும்.